நமோ பகவதே ஸ்ரீ அரவிந்தாய. ஓம் ஆனந்தமயே, ஓம் சைத்தன்யமயே, ஓம் சத்தியமயே பரமே. அனைவருக்கும் வணக்கம். அன்னை ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். இன்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு என்னவென்றால், இந்த காணொலியில் இன்று வளர்பிறை மற்றும் தேய்பிறை சந்திரன், பௌர்ணமி அமாவாசை சந்திரன். எல்லாரும் சொல்லுவாங்க வளர்பிறை சந்திரன் வந்து ரொம்ப சுபர் சுப சுப கிரகம், அது அந்த டைமில் வந்து சுபகாரியம் தான் செய்யும், சுப நல்ல நல்ல பலன்கள் தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி பொத்தாம் பொதுவாக நம்ம அப்படி சொல்லிட முடியாது. சூரியனிலிருந்து இப்போ உங்கள் உங்கள் நீங்கள் உங்கள் உங்களோட ஜாதகத்தில் சந்திரன் எங்கே இருக்காருன்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும். அது எல்லாரும் பார்க்கலாம். உங்கள் ஜாதகத்தோட கட்டம், ராசி கட்டம் எடுத்துக்கோங்க. சூரியன் தான் வந்து உங்களோட லக்னத்தை வந்து தீர்மானிப்பார். சந்திரன் வந்து ராசியை தீர்மானிப்பார். உங்கள் ராசியில் சூரியன் எங்கே இருக்காரோ, எந்த நட்சத்திரம் எந்த இதில் இருக்காரோ, எந்த டைமில் இது உதயமாக இருக்காரோ, அதுதான் உங்களோட லக்கணம். சந்திரன் எந்த ராசியில் வந்து பிற நீங்கள் பிறக்கும்போது எந்த ராசியில் இருக்காரோ அது வந்து உங்களோட ராசி. இப்போ வளர்பிறை சந்திரன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது? சூரியனிலிருந்து நீங்கள் ராசி கட்டை வச்சு பார்க்கும்போது சூரியனிலிருந்து கணக்கு எடுத்துக்கோங்க. சூரியன்லேருந்து ஏழாவது கட்டம். இப்போ மேஷத்தில் இருக்கிறன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், இந்த ஏழு கட்டம்குள்ளே உங்கள் சந்திரன் இருந்தார்னா அது வந்து வளர்பிறை சந்திரன். அவர் வந்து ஒரு குருக்கு நிகரான சுபர். துலாமுக்கு அப்புறம் இருக்கிறவர் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த இந்த டைமில் இருக்கிறவர் வந்து தேய்பிறை சந்திரன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவர் வந்து அசுபர்னு நம்ம பத்தாம் பொதுவாக சொல்லிட முடியாது. அதே மாதிரி அந்த வளர்பிறை சந்திரன் வந்து பர்மனண்ட்டாக அவர் வந்து முழு நேர சுபர் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கும் சிறு விதிவிலக்கு இருக்குது. ஏற்கனவே ஞானிகள் வந்து தீர்மானி தீர்மானிச்சிருக்காங்க. வளர்பிறை சந்திரன் யாருக்கு வளர்பிறை சந்திரன், அவர் எங்கே இருந்தால் வளர்பிறை சந்திரன்றது தீர்மானிச்சிருக்காங்க. முதல்ல இந்த வளர்பிறை சந்திரன் எங்கே என்ன பொசிஷன் அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். சூரியன் வந்து ஒரு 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 நாளைக்கு வந்து இரண்டு மணி நேரத்துலேருந்து மாறிட்டே இருப்பார். ஒரு ஒரு ராசிலேருந்து ரெண்டு மணி நேரம் அந்த மாதிரி சந்திரன் மாறிட்டு இருப்பார். பன்னெண்டு லக்கணம் பன்னெண்டு லக்கணத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் ஏதாவது ஒரு இதில் வந்து வந்துடுவார். இது வந்து ஒவ்வொரு அந்த அச்சாம்சம் தீர்க்காம்சம் ஏற்ற மாதிரி அது வந்து மாறும். ஒரு ஒரு ஊருக்கு ஏற்ற மாதிரி, பிறந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி அது வந்து மாறும்.
இந்த சூரியன் சந்திரன் இவங்க ரெண்டு பேருமே ஒளி கிரகங்கள். ஒளி கிரகங்கள்னால் நம்ம மனம், உடல் இது ரெண்டுத்தையும் தீர்மானிக்கிறது அவங்க தான். இப்போ வளர்பிறை சந்திரன்னா எப்படி அவர் என்ன என்ன மாதிரி இது இருப்பார்னா, உறுதியான முடிவெடுப்பார் இருப்பார், உறுதியான உடல் திறன் இருக்கும், தாயன்பு இருக்கிறவரா இருப்பார், எல்லாரையும் அரவணைச்சு போகிற மாதிரி இருப்பார், எல்லாரையும் அரவணைச்சு இந்த ஒரு ஒரு செயல் கூட்டின்னு போகிற மாதிரி இருப்பார். அவரை பார்த்தாலே ஒரு பாசிட்டிவாக இருக்கும், அந்த மாதிரி இருப்பாங்க. இது வந்து பொது பலன். அதாவது சூரிய சூரியன்லேருந்து அந் உங்கள் லக்ன சூரியன்லேருந்து ஏழு கட்டம்குள்ளே சந்திரன் இருந்தார்னா இந்த மாதிரி வரும். இதுலேயும் வந்து இப்போ அந்த ஒவ்வொரு திதிக்கு ஏற்ற மாதிரி அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒளி ஒளி பெறுவதும் ஒளி குறைவதும் நடக்கும். இப்போ அமாவாசைன்றது வந்து முழு நிறைவான இருட்டு, பௌர்ணமின்றது முழு நிறைவான வெளிச்சம். ஸோ அதுவும் நமக்கு பிரச்சனை தான், இதுவும் பிரச்சனை தான். இப்போ முதல்ல அந்த திதி வயசு பார்த்துருவோம். இப்போ முதல் திதி பிரதமை அங்கே வந்து ஆரம்பிக்கும் வருது. துவிதியை, திருதியை, சதுர்த்தி வரும்போது அவர் வந்து வளர்ந்து வருவார். அப்போ வந்து ஒளி கிரகமாக கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வருவார். இந்த இடத்துல வந்து ஒரு கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இது ஆயிடுவாருன்னு வச்சுக்கோங்க, ஒளி பெற்றுவார்னு வச்சுக்கோங்க. பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி இந்த இடத்துல ஒருவர் பாதி சந்திரன் வந்துடுவார். ஃபிஃப்டி பர்சன்ட் சுபர் ஆகிடுவார். அவர் ஃபிஃப்டி பர்சன்ட் வெளிச்சம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அதாவது சதுர்த்தி வரையும் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வெளிச்சம் ஒளித்திறன் கொடுப்பாரு. அஷ்டமி கிட்ட வந்து வந்து ஒரு பாதி ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்துருவார். இது வந்து வளர்பிறை சந்திரன். நவமி, தசமி, ஏகாதசி இந்த திதியில் டைம் வரும்போது ஒரு செவன்ட்டி ஃபைவ் எழுபத்தஞ்சி பர்சன்ட் வந்து ஒளித்திறன் வந்து வந்துடும், அவருக்கு பிரகாசம் ஆகிடுவார். துவாதசி, சதுர்த்தி, நெக்ஸ்ட்டு பௌர்ணமி, அப்படிதான். இந்த டைமில் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒளித்திறனில் இருப்பார். இந்த ஒளித்திறனோட வளர்ச்சிக்கேற்ப வந்து ஜாதகரோட வாழ்க்கை வந்து அமையும். அவங்க பிறக்கும்போது அந்த சந்திரனோட திதி வந்து எங்கே இருக்குன்னு நம்ம பார்க்கணும். ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே பௌர்ணமியில் இருக்காருன்னா அதெல்லாம் அப்படி கிடையாது. எல்லாருக்கும் பௌர்ணமியில் வந்து பிறக்க முடியாதுல்ல. அவர் அவர் அந்த ஒவ்வொரு திதியில் எந்த எந்த திதி இருக்கும்போது அவர் பிறக்காரு பிறந்திருக்காருன்றதை வச்சு நம்ம அதோட பர்சன்டேஜை வச்சு சொல்லலாம், இத்தனை பர்சன்ட் இருக்கும், இத்தனை பர்சன்ட் இருக்காதுன்ட்டு. இப்போ ஒரு பிரதமையில் ஆரம்பிக்கிறாரு, உடனே துவிதியை வந்தவொடனே பௌர்ணமி சொல்லிடலாமா? கிடையாது. ஒரு அஞ்சு நாள் எடுத்துப்பார் அவர் கொஞ்சம் வளர்றதுக்கு. ஸோ சதுர்த்தி தாண்டின பிறகு தான் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து ஒளித்திறன் அவருக்கு கிடைக்கும். அதே மாதிரி தான் அந்த அஷ்டமி தாண்டின பிறகு ஒரு ஐம்பது பர்சன்ட், கடைசியாக அந்த ஏகாதசி வரும்போது செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டு, பௌர்ணமி வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட். இந்த ல லக்ன சுப் லக்ன சுபராக இருந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தால் தான் நமக்கு வந்து அது வந்து ராஜயோகம் தரும்.
அதாவது உங்கள் லக்கணத்தில் வந்து சுபராக இருக்கார், அவர் அந்த ஏழு கட்டத்துக்குள்ளே வளர்பிறை சந்திரனாக இருக்காருன்ற பொழுது தான் உங்களுக்கு வந்து அது வந்து யோகத்தை தரும். அதே நேரத்தில் இயற் இயற்கை சுபர்களுக்கு எப்போவுமே கேந்திராதிபதிய தோஷம் உண்டுன்றது வந்து பொதுவான விதி. இயற்கை சு என்னதான் இயற்கை சுபர்களாக இருந்தாலும் கேந்திரத்தில் இருக்கும்போது கேந்திராதிபத்திய தோஷம் வந்து அவங்களுக்கு இருக்கும். இப்போ சந்திரன் வந்து வளர்ந்த நிலையில சில கிரகம் சில சில லக்கணத்துக்கு வந்து கோளாறு கொடுப்பார். இது வந்து மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ உதாரணம் பார்ப்போமா? துலாம் லக்னம், வளர்பிறை சந்திரன் வலுவாக பத்தாம் இடத்துல இருக்காரு. பத்தாம் இடத்தை தொடர்பு கொள்கிறாரு. என்ன ஆகும்? நம்ம வளர்பிறை சந்திரன் அதனால் நல்லா இருப்பாருன்னு சொல்ல முடியுமா? கிடையாது. தொழில் பிரச்சனை வரும், தொழிலில் சிக்கல் வரும், கூட்டாளி கிட்ட சண்டை வரும், கூட்டாளியை வச்சு ஒரு தொழில் பண்ண முடியாது. பத்தாம் இடம் தொடர்பு இருந்ததுன்னா அந்த மாதிரி தான். இத்தனைக்கும் வளர்பிறை சந்திரன் தான். ஆனால் துலாம் லக்னம், துலாமில் யார் இருக்கா? சுக்கிரன். அவரு பிரச்சனை, அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, இதுதான் பகை தான். சரி, நெக்ஸ்ட் பார்ப்போம். ம மகர லக்னம். மகர லக்னத்தில் சந்திரன் ஏழாம் இடத்துல இருக்காரு. ஏழாம் இடத்துல தொடர்பு கொண்டாருன்னா கண்டிப்பாக திருமண தடை இருக்கும், திருமணத்தில் பிரச்சனை வரும், கல்யாணம் ஆகி முடிவாகி நிற்கும். முடிவாகிற ஸ்டேஜில் கெடுத்து விட்டுருவார் சந்திரன். அவர் வளர்பிறை தான் இருந்தாலும் ஏழாம் இடத்துல இருக்கும்போது இது வரும். பொதுவான விதியில் இப்போ நம்ம ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி சூரியன்லேருந்து ஏழாவது இடம் துலாம் வரையும் பார்க்குறோம்னா, துலாமில் இருந்தாலே நம்ம அவர் வந்து வளர்பிறைன்னு சொல்லிட முடியாது. துலாமில் நூற்றி எண்பது பாகைக்கு மேலே இருந்தாருன்னா அவர் வந்து தேய்பிறை சந்திரனை தான் நம்ம பார்க்கணும். நூற்றி எண்பது பாகைக்கு உள்ள, பாகைன்னா டிகிரி, நூற்றி எண்பது டிகிரிக்குள்ளே அவர் இருந்தாருன்னா அவர் வளர்பிறை சந்திரன் நம்ம சொல்லிடலாம். நூற்றி எண்பதுக்கு மேலே போயிட்டாருன்னா அவர் கண்டிப்பாக தேய்பிறையாக மாறிடுவார். இது மறுக்க முடியாத உண்மை. சரி, துலாம் பார்த்தோம். துலாம் லக்னத்தில் பத்தாம் இடம், பத்தாம் இடத்துக்கு தொடர்பு கொண்டாருன்னா தொழில் பிரச்சனை வரும், சரியான வேலை அமையாது, வளர்பிறை சந்திரனுக்கு இந்த நிலைமை வரும். மகர லக்னத்துக்கு ஏழாம் இடத்துக்கு தொடர்பு கொள்றாரு, ஏழாம் இடத்துல இருந்தாலும் திருமணம் அமைய தடை, ஸோ சொந்த தொழில் பண்ணும்போது பிரச்சனை வரும். இதுதான். இதில் மேஷம் வந்து ஒரு இரண்டும் கலந்த மாதிரி இருக்கும் நம்ம சொல்லலாம். இப்போ துலாம்லேயும் சுக்கிரன், துலாமும் சுக்கிரனு, மகர லக்னத்துக்கு சனி, இருவருக்குமே ரெண்டு பேருக்குமே பார்க்க. இதில் வந்து மேஷம்ல வந்து ஒரு ஆட்சியும் வரும், அவர் சமமாகவும் மத்தியமமாகவும் இருக்கும். ஸோ ரெண்டுமே கலந்த மாதிரி இருக்கும். ஏன்னா செவ்வாய் என்றவர் இல்லை, செவ்வாய் என்றவர் நெருப்பு கிரகம், சந்திரன் வந்து தண்ணி கிரகம். ஸோ தண்ணி நெருப்பும் இருந்தால் எப்படி? இப்போ ஒரு ஒரு பாத்திரம், ஒரு ஒரு அடுப்பு பற்ற வைக்கிறீங்க, வெறும் பாத்திரத்தை எடுத்து அந்த அடுப்பு மேலே வச்சிங்கன்னா என்ன ஆகும்? பாத்திரம் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். அதில் தண்ணி ஊற்றுனீங்கன்னா ஒரு கொதிநிலை வந்து அப்புறமா அடங்கும். அந்த கொதிநிலை தான் உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். முதல்ல பிரச்சனை வந்து அந்த கொதிநிலை வந்து அடங்குற மாதிரி வரும்.
மேஷத்துக்கு வந்து நாலாம் இடத்துல வலுத்தாலோ இல்லை கேந்திர அதிபத்தியத்தில் அங்கே உட்காந்துருந்தாலோ காரக பாவ நாஸ்தி பெறும். இந்த காரக பாவ நாஸ்தி பெறும்போது என்ன ஆகும்? தாயார் வர்க்கத்தில் பிரச்சனை, கல்வியில் தடை. எப்பவுமே சுப சுப கிரகங்கள் கேந்திரத்தில் அமைந்தாலே நமக்கு பிரச்சனை தான். இந்த மூணு லக்னம் மட்டும் இப்போ கொஞ்சம் அது வந்து வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் பிரச்சனை கொடுக்கும். மேஷத்துக்கு நாலாவது இடம், துலாத்துக்கு பத்தாவது இடம், மகரத்துக்கு ஏழாவது இடம். இந்த மூணு இடத்துல உங்களுக்கு எங்கன்னா இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கேந்திரத்தில் அமைஞ்சா தேய்பிறை சந்திரன் அமைந்தால் நல்லதான்னு ஒரு கேள்வி வரும். நல்லது தான். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அந்த மாதிரி ரெண்டு மூணு ஜாதகம் பார்த்துருக்கேன். ரீசெண்டாக பார்த்த ஜாதகத்தில் ரெண்டு பேருக்குமே அவங்க தேய்பிறை சந்திரன் தான். இருந்தாலும் நான் அவங்களுக்கு ஓப்பனாக வந்து உங்களுக்கு தொழில் பிரச்சனை இருக்கும் அந்த மாதிரி நான் பலன் சொல்லலை. அவங்கள நான் கேட்டேன், இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி தொழிலில் அமைஞ்சிருக்கா, இந்த பிரச்சனை வந்திருக்கான்னு கேட்கும்போது கரெக்டாக ஆமான்னு சொல்கிறாங்க. நம்ம பொத்தாம் பொதுவாக அவர் வந்து தேய்பிறையில் இருக்கார், அதனால் உங்கள் தொழில் நல்லா நடக்காதுன்னா நம்ம பலனை வந்து கணிக்க முடியாது. நுணுக்கமாக பார்த்து சொன்னால் தான் நமக்கு தெரியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி துலாம், மகரம், சுக்கிரன், சனி இவங்க வந்து பகை. தேய்பிறைக்கு தேய்பிறை சந்திரனுக்கு வளர்பிறை சந்திரனுக்கு பகை. இதே தேய்பிறையாக இருந்தாருன்னா பகையாக இருந்ததுன்னா உங்களுக்கு அந்த தே தேய்பிறையால் கெட்டது நடக்காது, அவ்வளோதான். அதாவது சந்திரன் வந்து ஒவ்வொரு ஒரு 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 சில லக்னத்துக்கு நல்ல சுபராகவும் இருக்கார், கெட்டவராக இருந்து நல்லது பண்ணுறாரு. இதுதான் வந்து நீங்கள் பொருளாக எடுத்துக்கணும். மேஷம்க்கு கலப்பு பலன். ஸோ ரெண்டு பேருமே இருக்கும். தேய்பிறை சந்திரன் இருந்தாலும் சரி, வளர்பிறை சந்திரன் வந்து கலப்பு பலனாக இருக்கும். ஸோ மேஷம் எடுக்கும்போது நாலாம் இடத்துல வந்து திக்பலம் ஆயிடுது. ஸோ அங்கே வந்து நமக்கு அதான் அந்த ஸ்டார்டிங்கில் நல்லது கொடுத்து கெட்டது கொடுப்பாரு, கெட்டது கொடுத்து நல்லா கொடுப்பாரு. ஆக மொத்தம் உங்களுக்கு மேஷ லக்னத்துக்கு சந்திரன் நாலாம் இடத்துல இருந்தாருன்னா ரெண்டுமே நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா கடகம் அவர் அங்கே ஆட்சியில் இருக்கார்ல, அப்படி இருக்கும்போது எப்படி அவர் கெட்டது பண்ணிடுவார்? அவருக்கு ரெண்டுமே பண்ண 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 பண்ணணுன்ற அந்த இது இருக்குது, விதி இருக்குது அவருக்கு. அதனால் ரெண்டுமே வந்து உங்களுக்கு பண்ணிடுவார் மேஷ லக்னத்துக்கு. துலாம் மகரத்துக்கு அவர் பகை தான். தேய்பிறையாக இருந்தாலும் நீங்கள் தப்பிச்சிங்க, வளர்பிறையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். தொழிலில் பிரச்சனை வரும், கூட்டாளி பிரச்சனை, கல்யாணத்தில் பிரச்சனை வரும், குழந்தை பிறக்கும்போது பிரச்சனை வரும், கல்யாணம் ஆகி நிற்கும், நிச்சயதார்த்தம் நடந்து நிச்சயதார்த்தம் புக்காகி நின்றுடும். கேட்டால் அவர் அங்கே இருப்பார். பரிகாரம் இருக்குது, பரிகாரம் பண்ணிவிட்டு அந்த உங்கள் பு தசை புக்தி பார்த்துட்டு எந்த திசை எந்த தசை வரும்போது உங்களுக்கு அந்த நிச்சயதார்த்தம் பண்ணலான்னு ஒரு நல்ல ஜோசியரை கேட்டிங்கன்னா அவங்க பார்த்து சொல்லிவிடுவாங்க.
அதிக ஒளி தந்தாலும் பிரச்சனை தான் இருக்கும், அதிக இருட்டு இருந்தாலும் பிரச்சனை தரும். இப்போ அதிக இருட்டு இருக்கிற கிரகம் எது எது? சனி, செவ்வாய், ராகு, கேது. இதில் வந்து ராகு செவ்வாயும் கேதுவும் வந்து ஒரு இருபது பர்சன்ட் ஒளி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கலாம். எண்பது பர்சன்ட் மட்டும்தான் இருட்டாக இருப்பாங்க, இருபது பர்சன்ட் ஒளி கொடுத்துருவாங்க. ஆனால் சனி ராகு ரெண்டு பேருமே நூறு சதவீதம் இருட்டு, அமாவாசை மாதிரி அவங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க? கெட்டது பண்ணுவாங்க. அவங்க கெட்ட இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க? நல்லதை பண்ணிவிடுவாங்க, அவ்வளோதான். இதை தான் வந்து நான் சொன்னேன். மேஷத்தில் செவ்வாய் ஆட்சியாக இருக்கார், உச்சமாக இருக்கார், எல்லாம் இருக்கட்டும். ஆனால் அங்கே வந்து சனி கூட இருக்கும்போது ரெண்டுமே கலந்து பண்ணுவார். இதுதான். இப்போ இந்த சந்திரன் வந்து முழு அமாவாசையாக இருக்கார். அப்போ என்னன்னா முழு சனியாகவே மாறிடுவார். உங்களுக்கு சனி இருந்து ஏழாவதுலேருந்து கட்டம் கொடுத்தா ஏழாம் கட்டத்துலேருந்து தொல்லை பண்ணுறது, எட்டில் உட்காந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாம ஆக்கிறது, நாலுலேருந்து அஞ்சுலேருந்து குலதெய்வம் கிட்ட கும்பிட முடியாமல் அந்த மாதிரி பண்ணுறது, ஒம்போதுலேருந்து குழந்தைங்கிட்ட பிரச்சனை வைக்கிறது, எட்டில் ஏழு எட்டுலேருந்து குழந்தைங்கிட்ட பிரச்சனை வைக்கிறது, பதினொன்னுலேருந்து விரயம் பண்ணுறது, பன்னெண்டுலேருந்து உங்களை தூங்க விடாமல் பண்ணுறது, ருணரோகம் அதில் அதில் பிரச்சனை பண்ணுறது, எல்லாமே இந்த சந்திரனாலையும் பண்ண முடியும். அமாவாசை சந்திரனால கண்டிப்பாக பண்ண முடியும். அதனால அந்த காலத்தில் சொல்லியிருப்பாங்க, அமாவாசையில் குழந்தை பிறந்ததுன்னா பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காக எல்லா அமாவாசையிலும் பிறந்த குழந்தைங்களாம் பிரச்சனையான்னு கேட்டால் கிடையாது. நான் முதல்ல சொன்ன அந்த விதி அப்ளை பண்ணேன்னா அவங்களுக்கு தொழில் சூப்பராக இருக்கும். ஸோ ரெண்டுமே இருக்குது. இது தேய்பிறை சந்திரன்னா என்ன பண்ணுவார் பார்க்கலாம். இது அப்படியே ரிவர்ஸ் ஆகிடும். அதாவது உங்கள் லக்னம் சுபராக இருக்கார், அதே மாதிரி லக்னத்தில் பாவர் இருக்காங்க, தேய்பிறை சந்திரனாக இருக்காருன்னா மன உறுதி இல்லாமல் இருக்கும், தாயோட சண்டை, தண்ணியில் கண்டம், குறிப்பாக அந்த மாதிரி ஆளுங்க தண்ணியில் கண்டம். தேய்பிறை சந்திரனில் இருக்கிறவங்க, ஏழு நாளில் கூட தொடர்பு இருக்கிறவங்க, எட்டு கூட தொடர்புல இருக்கிறவங்க, எட்டாம் கட்டம் கூட, இவங்க எல்லாருக்குமே வந்து தண்ணியில் வந்து கண்டிப்பாக கண்டம் இருக்குது. அது உங்களை வந்து அந்த சந்திரனை பார்க்குற குருவோ இல்லை சுக்கிரனோ, இயற்கை சுபர்கள் யார் பார்க்குறாங்களோ, இல்லை ஏழில் உட்காந்துருந்தாலோ, இயற்கை சுபரோட பார்வையில் இருக்கும்போது அந்த கண்டம் வந்து கொஞ்சம் குறையும். ஆனால் உங்களுக்கு அந்த பயத்தை காட்டும். ஒரு குழப்பத்திலே இருப்பார். தேய்பிறை சந்திரனில் பிறந்தவங்க குழப்பம், இவரும் குழம்பி அடுத்தவரையும் குழப்பி குழப்பத்திலே இருப்பார். ஆனால் இது வந்து எல்லாருக்கும் பொருந்துமானா ஏற்கனவே சொன்ன மாதிரி பொருந்தாது. நுணுக்கமாக பார்த்து தான் நம்ம இதை வந்து கண்டுபிடிக்கணும். ஒரு ஜாதகத்தை பா புத்தம் பொதுவாக பார்த்துட்டு இப்போ யூஸ்வலாக சொல்கிறாங்களே, ம மகர லக்னம் மகர ராசிக்கு இந்த மா இந்த வருஷம் ஜாக்பட் அடிச்சிருக்கு அப்படிலாம் கிடையாது.
உங்கள் கட்டத்தை வந்து ஒரு ஜாதகரை வந்து போட்டு பார்த்து ஒரு ஒரு நல்ல ஒரு தெளிவான ஜோசியர், விஷயம் தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட உங்கள் கருத்தை கட்டத்தை கொடுத்து எனக்கு என்னன்னு சொல்லி நீங்கள் கேட்கும்போது அவங்க சொல்கிறது தான் உண்மையாக நடக்குமே தவிர, இந்த மாதிரி டிவியில் சொல்கிறது பொத்தாம் பொதுவாக வந்து மகர ராசி மகர ராசி சூப்பர், மேஷ ராசி சூப்பர், மிதுன ராசி சூப்பர்னு சொல்கிறதெல்லாம் ஒருபோதும் நடக்காது. அதை நம்பி ஏமாறும் ஏமாறாதீங்க. கேட்டுக்கோங்க, அது பொது பலன். பத்தாயிரத்தில் பத்து பேருக்கு நடக்கும். அந்த பத்து பேரில் நீங்கள் ஒருத்தராக கூட இருக்கலாம். அதை வந்து நம்ம சொல்ல முடியாது. இப்போ நான் சொன்னது வந்து இந்த தேய்பிறை சந்திரன் வந்து லக்கணத்தில் அவயோகிய இருந்து தேய்பிறை சந்திரனாக இருந்ததுன்னா நன்று. இது வந்து பொது விதி. அதாவது லக்கணத்தில் வந்து பாவிங்க இருப்பாங்க, ராகு கேது சனி செவ்வாய் இவங்க இருக்கும்போது சந்திரன் வந்து தேய்பிறையாக இருக்காருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்படியே மாற்றிடுவார், நல்லதாக பண்ணி விட்ருவார். இப்போ மகர பொது விதியை பார்த்தோம்னா மகர லக்னத்துக்கு தேய்பிறை சந்திரன் வந்து நல்லது பண்ணுவார். மகர லக்னம் துலாம் லக்னம் ரெண்டு பேருக்கும் வந்து தேய்பிறை சந்திரன் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார், கெட்டதே பண்ண மாட்டார். சந்திரனால் உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது உங்கள் தாய் கூட அன்பாக இருப்பீங்க, சுற்றிலும் சுற்று வட்டார தொழில் நல்லாயிருக்கும், சுற்று வட்டார பேச்சு நல்லாயிருக்கும், தாய் அன்பு உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு தாய் அன்பு இருக்குன்னா என்ன அர்த்தம்? எல்லோரும் அன அரவணைச்சு போவீங்க. ஒரு தப்பு பண்ணிட்டானா பரவாயில்ல விட்றா அந்த மாதிரி சொல்லிவிட்டு நீங்கள் பறந்து போயிடுவீங்க. மேஷம் கலப்பு வீட்டாக இருக்கும்போது ரெண்டு பலனும் கொடுக்கும் உங்களுக்கு, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சந்திரமங்கல யோகம் இருந்தாலும் அது வந்து மாறுபடும், பலன் வந்து மாறுபடும், அது வந்து இருக்குது. இப்போ விருச்சிக லக்னத்துக்கு பாக்கியாதிபதி சந்திரன், அவர் பாதகமும் செய்வார், இதுவும் செய்வார். இது மாதிரி அந்த பௌர்ணமி அமாவாசை இது ரெண்டுத்துலையும் சுப்பரா மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது இவருக்கு. இப்போ சதுர்த்தி தாண்டி வர பஞ்சமி வரணும், அப்போ தான் அவர் வந்து வளர்பிறையாக வந்து மாறுறாரு. அதாவது சந்திரன் வந்து அடுத்து அடுத்து வர சதுர்த்தி இதுலேயும் வந்து அவர் சதுர்த்தி தாண்டினா தான் அவர் பஞ்சமி வரணும். அதாவது வளர்பிறை அமாவாசை வந்து வளர் வளர்பிறையில் வர சந்திரன் வந்து எடுத்த உடனே அதுக்கப்புறமா அமாவாசை ஆகிடல, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நாள் இருப்பார், அதுக்கப்புறமா தான் ஒரு ஒளி வந்து குறைய ஆரம்பிக்கும். எடுத்த உடனே அவர் அமாவாசையில் வந்துட்டான்னு சொல்ல முடியாது. அது என்னென்னா அந்த டிகிரி வந்து நம்ம பார்க்கணும். சந்திரன் எந்த டிகிரியில் இருக்கார், எந்த திதியில் எந்த ராசியில் எந்த டிகிரியில் இருக்காருன்றதை நம்ம பார்க்கணும். அதை பார்த்த பிறகு தான் நம்மளால் வந்து முடிவு செய்ய முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் வளர்பிறை சந்திரன் தேய்பிறை சந்திரன் ரெண்டு பேருமே நல்லதும் பண்ணுவாங்க, கெட்டதும் பண்ணுவாங்க. இது பொதுவாக நடக்கிற பலன். வளர்பிறை சந்திரன் வந்து இயற்கை சுபர், தேய்பிறை சந்திரன் வந்து இயற்கை பாவர்ன்றது வந்து கிடையாது. அவங்க அந்த லக்கணத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து மாறுபடுவாங்க. ஒன்றும் இல்லை, அந்த மூணு லக்கணம் தான், மேஷம் துலாம் மகரம். இவங்க மூணு பேர்கிட்ட கொஞ்சம் உஷாராக நீங்கள் பார்த்துக்கோங்க, அவ்வளோ. மற்றபடி எல்லாருக்கும் வந்து கொஞ்சம் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஏன்னா சந்திரன் தான் வந்து உனக்கு ஆத்மகாரன். மன மன உறுதி, மனம் பற்றிய பிரச்சனை, மன மனக்குழப்பத்தில் இருக்கிறவங்க அவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சந்திரன் பிரச்சனை இருக்கும். இது எல்லாமே பரிகாரத்து மூலமாக சரி செய்யலாம். அதுக்கு நிறைய வழி இருக்குது. ஆனால் பொத்தாம் பொதுவாக நம்ம இந்த பரிகாரம் பண்ணிங்கன்னா பண்ணிட முடியும்னா பண்ண முடியாது. உங்களோட ஜாதக கட்டத்தை ஆராயணும், நீங்கள் பிறந்த தசாவை ஆராயணும், அந்த டைமில் சந்திரன் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், இப்போ கோச்சாரத்தில் எங்கே இருக்காருன்னு பார்க்கணும், அடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ள எங்கே வருவாருன்னு பார்க்கணும், அந்த டைமில் உங்களுக்கு தண்ணியில் கண்டா இருக்கா பார்க்கணும். இது எல்லாத்தையும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி தான் உங்களுக்கு பலன் சொல்ல முடியும். பொத்தாம் பொதுவாக வந்து வளர்பிறை சந்திரன் ரொம்ப நல்லவர், வளர் தேய்பிறை சந்திரன் ரொம்ப கெட்டவர்ன்ற பொது விதி வந்து எல்லாருக்குமே பொருந்தாது. இது வந்து நிதர்சனமான உண்மை. ஒவ்வொரு லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி மாறும். நீங்கள் பொதுவாக கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. சூரியன் வந்து ஏழு கட்டங்குள்ளே கணக்கு போட்டுக்கோங்க. சந்திரன் இருக்காரா, அதாவது எந்த பக்கம் தாண்டி போகக்கூடாது. இப்போ சூரியன் இருக்காருன்னா அடுத்த கட்டம் வந்துடணும். அடுத்து ஏழுக்குள்ளே இருக்காரா, ஓகே வளர்பிறை. உங்கள் லக்கணம் என்ன, மேஷமில் இருக்கா, ஓகே மேஷமில் இருக்குது, ஓகே. அப்போ அந்த நாலுக்கு நாலாவது கட்டத்தில் இருக்காரா, இல்லை. ஏழாவது கட்டத்தில் இருக்காரா, இல்லை, ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. தேய்பிறை சந்திரனா அதே மாதிரி பத்தில் இருக்காரா, இல்லை. பன்னெண்டில் இருக்காரா, இல்லை, ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. இது நீங்கள் கணக்கு போட்டுக்கலாம். இல்லை முடியலையா கன்சல்டிங் போகிறங்க, நல்லா நல்லா தெளிவாக இருக்கிற ஜோசியர்கிட்ட கொடுத்து என்ன ஏதோ பார்த்து இது இது பண்ணிக்கோங்க. ஸோ இதுதான் வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன். அடுத்த வீடியோவில் நம்ம செவ்வாயோட பலம் பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வந்து நான் நாளைக்கு அந்த வீடியோ வந்து போடுறேன். நன்றி, வணக்கம்.